இந்த கேட்டை மூடிட்டு உள்ள வா. அந்த நாய்ங்கெல்லாம் உள்ள வந்துரு போகுது.
என்னங்க நீங்க இப்படி?
நாய்க்கு தெரு நாய் நல்லா அடையாளம் தெரியும்.
இன்னைக்கான எபிசோடில் செல்வமோட வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட பேச வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆளை கூட்டணும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட அருண் சண்டை போட்டு அவங்க அடிக்கவுமே செஞ்சுறாங்க. அந்த டைமில் முத்து வந்துடுறாரு. அவங்க கிட்ட பேசினா வந்தாங்க, எதுக்கு நீ அடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் சீதா உள்ளே கூட்டு போயிடறாங்க. அந்த கதவை சாத்திட்டு வா, கண்ட நாயங்கள்லாம் உள்ள வருன்ற மாதிரி சொல்லும்போது எது நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு மாதிரி மீனா கேட்குறாங்க. முத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு நாய்க்கு வந்து தெருநாயங்களை அடையாளம் தெரியும் அப்படின்ற மாதிரி சரியான பதிலடி கொடுத்துட்டு போயிடுறாங்க. சீதா ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் போனதுக்கப்புறம் விஜயா வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் எல்லாத்துக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு, மனோஜ் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, ரவி வாழ்க்கை இப்படி போயிரும்னு பயமாக இருக்கிறான், இதுங்க மட்டும் சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி மீனாவே முத்தையும் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு ரோகிணி கால் பண்ணி ரொம்ப ரொமான்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிலாவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் திருப்பி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காரு. மனோஜ்னால பார்த்தீங்கன்னா ரோகிணி மறக்க முடியல, ரோகிணினால மனோஜையும் மறக்க முடியல. இப்படியே பேசி மைண்டை மாற்றிடுவாங்க. ரவி பார்த்தீங்கன்னா எனக்கு நைட்டு முத்துட்டு வந்து நான் அப்படி நினச்சிக்கூடாது, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடா அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்லடா, என் வீட்டில் நீ ஏன் என்ன புரிஞ்சு நினச்சா, நீ ஏன் பேசினா கொஞ்சம் கஷ்டமாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரவி வந்து முத்துக்கிட்ட கட்டி பிடிச்சி சாரி கேட்குறாங்க. அவ கொண்டு வந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா பாட்டில் சவுண்டு கேட்கும் பார்த்தீங்கன்னா முத்துவோட மூஞ்சி சந்தோஷமாக மாறிடுது.